அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சஞ்சனா. நான் இன்று திருவிக்கா அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். நடுத்தர குடும்பத்தில் பிறந்தாலும் வறுமையில் வாடியவர். முழுமையான கல்வி பெறாது இளமையிலேயே பொது வாழ்வில் ஈடுபட்டவர். இலக்கிய துறையிலும் சமய துறையிலும் ஆர்வம் காட்டியவர். தொழிலாளர் மகளிர் முன்னேற்றத்தை கண்ணும் கருத்துமாக கொண்டும் வாழ்ந்தவர். அவரே தமிழ் தென்றல் என்று பாராட்டப்பட்ட திருவிக்கா கல்யாண சுந்தரனார். திருவிக்காவின் பிறப்பும் வளர்ப்பும். திருவிக்கா 1883 ஆகஸ்ட் 26 விருதாச்சலம் சின்னம்மையார் இணையருக்கு மகனாக பிறந்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் துள்ளும் என்னும் சிற்றூரே அவர் பிறந்த ஊர். தந்தையார் செய்து வந்த வாணிகம் பொருளாதாரத்தில் செழிப்பாக இல்லை. அதனால் குடும்பத்துடன் நல்வாழ்வு தேடி சென்னை வந்தார். கல்யாண சுந்தரம் இளம் பருவத்தில் தந்தையிடம் ஆங்கிலமும் தொடக்க கல்வியும் பெற்றார். பின்னர் யாழ்ப்பாணம் கதிரை வேற்பிள்ளை என்பாரிடம் tamil இலக்கண இலக்கியங்களை கசடர கற்றார். அவரது இல்லற வாழ்வு. உரிய வயதை அடைந்ததும் பெற்றோர் விருப்பப்படின் கமலாம்பிகை என்ற பெண்ணை மணந்தார். இரு பிள்ளைகளுக்கு தந்தையானார். கால வெள்ளத்தில் இரு பிள்ளைகளையும் இழந்தார். அவர்களை அடுத்து மனைவியாரையும் இழந்தார். அன்று முதல் மனதளவில் துறவு பூண்டு வெள்ளுடை துறவியாகவே வாழ்ந்தார். திருவிக்காவின் பொதுத்தொண்டு. நாட்டின் விடுதலைக்காக காங்கிரஸ் இயக்கத்தில் சேர்ந்து போராடினார். பெண்களின் முன்னேற்றத்திற்கும் பெண் விடுதலைக்கும் பாடுபட்டார். தொழிற்சங்கங்களை அமைத்து தொழிலாளர்களுக்காக போராட்டங்களை நடத்தினார். தேசபக்தன் என்ற இதழை தொடங்கி நடத்தினார். அதில் நாட்டு விடுதலை பற்றி உணர்ச்சி பொங்க எழுதினார். மக்கள் எழுச்சியுற்றனர். விடுதலை போர் வீறு கொண்டது. தொடர்ந்து நவசக்தி என்ற இதழை தொடங்கி நடத்தினார். சாது அச்சுக்கூடும் நிறுவி எழுத்து பணியுடன் நாட்டு தொண்டையும் மேற்கொண்டார். இந்தியாவிலேயே முதலில் தொழிற்சங்கம் தொடங்கி தொழிலாளர் வாழ்வு சிறக்க வழிவகுத்தவர். அவரின் tamil பணி. திருவிக்கா தமிழுக்கு ஆற்றிய தொண்டு தனித்திறன் வாய்ந்தது. பொதிகையில் தோன்றிய பூங்காற்று உயிர்களையும் பயிர்களையும் செழிக்க செய்வது போல் அவரது எழுத்தும் பேச்சும் மக்கள் வாட்டம் போக்கி புத்துயிர் ஊட்டின. ஆதலின் tamil தென்றல் என்றழைக்கப்பட்டார். அரசியல், சமயம், tamil, தொழிலாளர் நலன், மகளிர் நலன் என்ற எல்லா துறைகளிலும் கேட்டார் மயங்க கேளார்வும் மேற்ப மொழிந்தார். எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டார். திருவிக்கா அவர்களை படைப்புகள். இவர் இயற்றிய நூல்கள் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணை, சீர்திருத்தம் அல்லது இளமை விருந்து, முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, தமிழ்த்தென்றல், தமிழ்ச்சோலை, சின்னஞ்சிறு தொடர்கள், வினாவிடை, வியங்கோல், வியப்பு தொடர்கள், அடுக்கு தொடர்கள், புது சொல்லாக்கம், உவமை, உருவகம், போன்றவற்றை கொண்டு தனித்தன்மையும் எளிமையும் கொண்டு விளங்குகிறது. புதிய உரைநடையின் தந்தை என்றும் tamil மேடை பேச்சின் தந்தை என்றும் இவர் போற்றப் பெறுகிறார். பொதுமை கருத்துகளையும் காலத்துக்கு ஏற்ற புதுமை கருத்துகளையும் தமிழ்நாட்டில் தென்றலாய் அள்ளி தெளித்தார். தமிழாசிரியராய் இருந்து பத்திரிகை ஆசிரியராய் புகழ்பெற்று அரசியல் தலைவராய் விளங்கி தொழிலாளர் தலைவராய் சிறப்புற்று படிப்படியாய் வளர்ச்சி கண்டவர். முடிவுரை: பெண்மை நலமே அவர் மூச்சு, தமிழே அவர் பேச்சு, தொழிலாளர் நலனே குறிக்கோள், நாட்டின் விடுதலையே லட்சியம். இப்படி tamil மழையாய் வாழ்ந்தவர். அவர் வாழ்வால் தமிழராய், பணியால் இந்தியராய், ஆற்றலால் மனிதராய் வாழ்ந்தார் திருவிக்கா. அந்த tamil மலை 1953ஆம் ஆண்டு சாய்ந்தது. tamil தென்றல் ஓய்ந்தது. நன்றி, வணக்கம்.